ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. வேலைக்கு ஆட்டோமேட்டிக்காக கிளம்பியாச்சு. எப்பவும் போல தான். டைம் ஒன்பதரைக்கு மேலே ஆகிப்போச்சு. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று வந்து நான் நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒருத்தவங்க வந்து என்ன என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்படி ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமா அப்படின்னு வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஈ youtubeல பொறுத்த வரைக்கும் யாருமே ஈஸியாக சம்பாரிச்சிட முடியாது. சரிங்களா? நீங்கள் போய் அதில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் வந்து அதை பற்றி தெரியாதவங்க ஈஸியாக ஒருத்தவங்கள வந்து அந்த மாதிரி பேசிடுறாங்க. இப்படி சம்பாதிக்கணுமா, அப்படி சம்பாதிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன், நான் ஒன்று சொல்கிறேன், நான் இப்படியாவது ட்ரை பண்ணுறேன் இல்லையா? நேர்மையாக தானே நான் பண்ணுறேன். நான் ஒன்றும் தப்பான வழியில் எதுவுமே போகலையே. நான் நேர்மையாக தானே வீடியோ போட்டு இது பண்ணுறேன். ஆனாலும் வந்து என்னோடதெல்லாம் என்னோடய சேனல் மானிட்டேஷன்லாம் ஆகலை. ஆனால் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ஒன்றும் தப்பான வழி கிடையாது. எனக்கு தோன்ற வழியில் நான் வந்து எனக்கு தோன்ற வழியில் வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அதனால் வந்து எடுத்த உடனே வந்துட்டு நீங்கள் இப்படி சம்பாதிக்கிறீங்க, அப்படி சம்பாதிக்கிறீங்க அப்படிலாம் யாரும் போய் கமெண்ட் போட்டுறாதீங்க. சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அதுக்கெலாம் கவலைப்பட மாட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். சரி, எடுத்த உடனே youtubeல வீடியோ போட்ட உடனேயும் யூடியூப்காரங்க வந்து உடனே பணத்தெல்லாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்க எல்லாம் அப்படி தாங்க நினச்சிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டாலே உடனே youtubeல இருந்து அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா இது வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கடல் மாதிரி. நம்ம ஏதோ ஒரு குச்சியை பிடிச்சிட்டு நீந்துறோன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி தான் சொல்லணும் நம்ம. ஆனால் அந்த அளவுக்குலாம் எங்களுக்கெல்லாம் பணம் வர்றது கிடையாது. அதனால் தெரியாமல் யாரும் வந்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க. பேசுகிறவங்க பேசட்டும், நம்ம ஏன் அதை பற்றி கவலைப்படணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சாப்பாடெல்லாம் காலையிலே செஞ்சுட்டேன். அப்புறம் குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்ட புளிக்குழம்பு. அப்புறம் தண்டு பொரியல், வாழைத்தண்டு பொரியல். எனக்கு மட்டும்தான், அதனால தான் இவ்வளோ இருக்குது. வாழைத்தண்டு பொரியல். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது இது கீரை. இது வந்து முருங்கைக்கீரை. இதுவும் எனக்கு மட்டும்தான். பாப்பா தம்பிக்கெலாம் கட்டி விட்டாச்சு. இது எனக்கு மட்டும்தான் கீரை. அப்புறம் இது இது நான் சொன்னேன் இல்லையா, நேற்று எங்கள் அம்மா மாங்காய் தொக்கு செஞ்சு கொடுத்து விட்டாங்கன்னு. இது மாங்காய் தொக்கு. அப்புறம் இது முட்டை, வேக வச்ச முட்டை. எனக்கு மட்டும் கிடையாது, எனக்கு எங்கள் பாப்பாவுக்கும். அடுத்து இது பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங்க்கு ஈவினிங்க்கு வந்து பச்சை பயிறு வந்து ஊற வச்சுருக்கேன். வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு சாப்பாடு. சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.